நோன்பு திருவிழாவில் அவர் கலந்துருக்கிறாரு. ஆனா இவர் செஞ்சது ஒரு புது விதமா இருக்குது, எந்த தலைவருமே இந்த மாதிரி பண்ணுனது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுடைய உணர்வுலையும் உள்ளத்திலையும் கலந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
உள்ளத்துலையும் கலக்கல, உணர்வுலையும் கலக்கல.
இஸ்லாமியர்கள் வந்து மிகவும் வந்து விஜயை வந்து விரும்புறாங்க, அவரை வந்து வரவேற்கிறாங்க, இந்த தேர்தலை வந்து விஜய்க்கு தான் எங்களுடைய வாக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார், இஸ்லாமியர் மக்களே சொல்றாங்களே சார்.
யார் சொல்கிறா? யார் சொல்கிறா? எந்த இஸ்லாமியர் சொல்கிறாங்க சொல்லுங்கள்? எந்த இஸ்லாமியர் சொல்கிறாங்க? அங்கே போய் விஜயை திட்டினா நீங்கள் பேட்டி கொடுக்க முடியுமா? இவெல்லாம் ஒரு ஆள்.
திரைப்படங்களே நீங்க தடை செய்யணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஏன் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார் ஆனார்? எந்த முஸ்லீம் தாக்கி எடுத்திருக்காரு? எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார் ஆனார். இது விஜயகாந்த் நடித்தார், நடிச்சிருக்காப்புல.
விஜயகாந்த் பல படங்கள் அந்த மாதிரி.
அப்போ நான் வந்து
இது ஒரு திரைப்படத்துல நடக்கிறதுனால இது ஒரு பொழுதுபோக்கா ஒரு ஒரு ஆக்சிடென்டா நம்ம அதை கடந்து போயிட முடியாதா?
அப்படி கடந்து போயிருந்தா விஜயை இந்த நிலையை வச்சு நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. பாதிப்புக்குள்ளான நானே வந்து எனக்கு அது ஒரு வேதனையாக தெரியுது.
மற்ற முஸ்லீம்கள்லாம் இதை கடந்து போறாங்களா? அது ஒரு பெரிய பொருட்டா எடுத்துக்கல.
அதை தான் சொல்கிறேன். எனக்கு வந்து விஜயுடைய இந்த நிகழ்வு வந்து பெரிய கைத்தட்டி பாராட்டுவாங்க அவங்க. நான் பாராட்ட முடியாது, எதிர்ப்பு தெரிவிச்சு தான் ஆகணும். நீ பாராட்டணும்னா நீ பகிரங்கமாக மன்னிப்பு கேளு. நீ என்னடா அவ்வளோ பெரிய அப்பா டக்கரடா நீ, இவ்வளோ பயப்படுறாள், நீ ஏன்டா வர இங்கே முக்கியமா நீ அப்படி வேற என்ன?
விஜய்க்கு பயம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நீ ஐநூறு பவுன்சர் வச்சுட்டு ஏன் வர? நீ உன் ரசிகரே நீ நம்பலைன்னா
ஏன் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர் பெருமக்களே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவங்க நேசிக்கிறாரு, அவங்க
அப்போ எந்த பயம் பார்த்தீங்களா? ஃபுல்லாக ஐநூறு அறநூறு பவுன்சருக்குள்ள இறக்கி விட்டு அப்போ என்ன அரசியல் இது? கார்பரேட் அரசியல், எலுமினாட்டி அரசியல்.
மக்களுக்கான அரசியல் தரேன் அப்படின்னு சொல்றாரு.
மயிரை தர
திமுக அரசுல தான் இந்த தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்க திமுகவை நம்ம வந்து இருபத்தி ஆறுல நம்ம அகற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தொடர்ந்து மா நாலு வருஷமா திமுக ஆட்சி வந்த பிறகு மாக்கு மாக்குன்னு எதிர்கட்சிகளெல்லாம் திமுக விமர்சனம் பண்ணுறதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல. ஏதோ விஜய் இப்படி திறந்துட்டானா, திறந்துட்டாரு திறந்துட்டாரு திறந்துட்டாரு, என்னையே திறந்தாப்புல.
தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹெலிகாப்டர்லேயே வந்தாலும் பதவி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
மாற்று கட்சி வந்து ஹெலிகாப்டர்ல வந்தாலும் பொறுப்பு இல்லை, தலைவருடைய எச்ச டம்ளர்ல டீ குடிச்சவனுக்கு பொறுப்பு. புரியுதுங்களா? அவன் சொல்றான் பாருங்க.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
ஓகே சார், இப்போ ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி வந்து திரு விஜய் அவர்கள் வந்து நோன்பு திருவிழாவில் அவர் கலந்துருக்கிறாரு. இதற்கு முன்னாடி பல்வேறு தலைவர்கள் இதை மாதிரி செஞ்சிருக்காங்க. ஆனா இவர் செஞ்சது ஒரு புது விதமா இருக்குது, எந்த தலைவருமே இந்த மாதிரி பண்ணுனது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களுடைய உணர்வுலையும் உள்ளத்திலையும் கலந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது உங்க பார்வையில எப்படி சார் இருக்கு?
உள்ளத்துலையும் கலக்கல, உணர்வுலையும் கலக்கல. உள்ளத்துலையும் உணர்வுலையும் கலக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால், அவர் முதல் முதல்ல வந்து திரைப்படங்களில் முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக, சமூக வித விரோதிகளாக சித்தரித்து எடுத்த திரைப்படங்களுக்காக இந்த சமூகத்துக்கிட்ட வந்து அவர் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா போதும். இப்படி மண்டியிட்டு உட்கார வேண்டியது இருந்திருக்காது. ஆனால் அதையே கேட்க தயாராக இல்லாத போது விஜய் இன்னைக்கு வந்து எப்படி வந்து அது சில பேர் இருப்பாங்க. அது வந்து எல்லா இடத்துலையும் எல்லா நிலையிலையும் இருப்பாங்க. பிஜேபிக்கு கூட சில பேர் ஆதரிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
முஸ்லீம்கள்ல.
ஆமாம்.
ம்.
எல்லாம் அவங்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களா இருக்கும். அது ஒரு சமூகம் சார்ந்த விஷயமா இருக்காது. ஒரு பரந்து விரிந்த ஒரு சமூக கண்ணோட்டத்தோடு நம்ம அவங்கள பார்க்க முடியாது. ஏதோ அவனுக்காக. இப்போ திமுகவில் இருக்கிறவன் வந்து சமூக கண்ணோட்டத்திலேயே இருப்பான், இருக்க மாட்டான். அவனுக்காக.
உங்களோட சுய லாபத்துக்காக, தேவைக்காக இருக்கிறாங்க.
ஆமாம்.
ம்.
அதிமுகவில் இருக்கவன் எதுக்காக இருக்கான்? அதுக்கு தான் இருக்கான்.
ம்.
காங்கிரஸில் இருக்கவன் எதுக்காக இருக்கான்? விடுதலை சிறுத்தைகள் எதுக்காக இருக்கான்? யாருக்குமே அந்த சமூக கண்ணோட்டம்லாம் இல்லை.
ம்.
இந்துன்னு சொன்னால் அந்த மாதிரி அரசியல் கட்சிகள் இருக்க மாட்டாங்க. அப்போ அதே மாதிரி ஒரு இதுதான் விஜய் கூட சில பேர் இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர் இருக்கலாம். அதனால் வந்து ஒட்டுமொத்த இந்த சமூகம் ஒன்று திரண்டு அவங்களுக்கு வாக்களிக்குமா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்ல, இஸ்லாமியர்கள் வந்து மிகவும் வந்து விஜய் வந்து விரும்புறாங்க, அவரை வந்து வரவேற்கிறாங்க. இந்த தேர்தலை வந்து விஜய்க்கு தான் எங்களுடைய வாக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார்.
யார் சொல்கிறா? யார் சொல்கிறாங்க?
இஸ்லாமியர் மக்களே சொல்றாங்களே சார்.
எந்த இஸ்லாமியர் சொல்கிறாங்க? சொல்லுங்கள், எந்த இஸ்லாமியர் சொல்கிறாங்க?
இல்ல, அந்த நோன்பு விழாவில் கடைசியா முடிச்சுட்டு போகும்பொழுது பேசுறாங்க நிறைய.
ஏங்க அந்த நோ ஏங்க நல்லா தெரிஞ்சு எந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம், அந்த நிகழ்ச்சிக்கு தகுந்த பேசுனது தான் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஒரு ப்ராப்ளமாக போடுவீங்க. யூடியூப்பு, சோசியல் மீடியாவில் வெளியே வரும். அதை விட்டுட்டு அங்கே போய் விஜயை திட்டினா நீங்கள் பேட்டி கொடுக்க முடியுமா? இவெல்லாம் ஒரு ஆள் மயிறு அப்படின்னு பேட்டி யாருன்னா கொடுக்க முடியுமா? ஐயோ இவர் தாங்க எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் தான் அது பேட்டி. பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கி திங்கிற பழக்கம் வச்சுக்கணும். அப்போ தான் அரசியலில் இறங்க முடியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது விஜயுடைய நிகழ்ச்சிக்கு போயிட்டு வெளியே வந்துட்டு, ஆமாம் இவெல்லாம் ஆளு மயிறு, இவனுக்கெல்லாம் யாருங்க ஓட்டு போடுவா, நீங்கள் வேறு போங்க சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் யாரும் இல்லை இல்லையா? எப்படின்னா ஒரு திரைப்படம் பார்த்துட்டு வெளியே வருவீங்க. வெளியே வந்தோடனே என்ன பண்ணுவீங்க, படம் எப்படி இருக்கு, படம் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதே மாதிரி தான் அங்கே வந்து நோம்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்துட்டு எப்படிங்க அது சூப்பர், இவர் தான் அடுத்த முதல்வர் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, சொல்லிட்டு போங்க.
இல்ல, நீங்க திரைப்படங்கள்ல முஸ்லீம்களை வந்து தீவிரவாதி மாதிரி கட்டமைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இந்தியாக்குள்ள இருக்கிற முஸ்லீம்களை யாரையும் அந்த மாதிரி சித்தரிக்கல, அவங்க வந்து பாகிஸ்தான்ல இருந்து வராங்க, தீவிரவாதியா இருக்கிறாங்க, அதனாலதான் அவங்களை தீவிரவாதி மாதிரி நம்ம பேசணும். இது தீவிரவாதியா இருந்தா யார் தீவிரவாதியா இருந்தாலும் நம்ம அப்படி சித்தரிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க அவங்க தரப்புல.
இல்லை நானும் சொல்றேன், நீ பாகிஸ்தான்காரன் வந்து என்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து மாலை ஹைஜாக் பண்ணியிருக்கான்? அதாவது ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும். ஒரு மஹால், அந்த மஹாலை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஹைஜாக் பண்ணி, ஏன்னா அந்த பீஸ்ட் படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதில் இதில் இங்கே வேளச்சேரி எங்கேயோ ஒரு பெரிய மஹாலை வந்து ஒரு தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி வந்து ஹைஜாக் பண்ணுற மாதிரி இவர் உடனே இறங்கி அதை காப்பாற்றுற மாதிரி தான் சீனு. அப்போ இது கற்ப கற்பனையிலே கூட முஸ்லீம்களை தீவிரவாதியை தான் காட்டணுன்ற ஒன்று எண்ணம் எண்ணம் இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? கற்பனையில் கூட இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரிக்கணுன்ற எண்ணம் தானே விஜய்க்கு இருக்குது. சொல்லுங்க, எந்த மாலை எந்த பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து கடத்தினா சொல்லுங்க.
ம்.
இல்லை கற்பனை, அது கற்பனையில் கூட அது முஸ்லீம் தான் காட்டணுமா? சொல்லுங்கள், எனக்கு ஒன்றுமே புரியலையே. இப்படி தான் சொல்கிறாங்க. அவர் என்ன <coughs> திரைப்படத்தில் வந்து தீவிரவாதி மாரி காட்டுறாருன்னா நடக்கிறது தானே காட்டுறாரு அப்படிங்க. என்ன நடந்தது, என்ன காட்டுறாரு? மும்பையில் கலவரம் நடக்குது, மூவாயிரம் இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க, அதை காட்டல. ஆனால் அதன் பிறகு நடந்த அந்த பாதிப்புகளுக்கு ஆளான, பாதிப்புகளுக்கு உள்ளாகிய அந்த மக்கள் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துகிறாங்க குண்டுவெடிப்புன்ட்டு. அதை மட்டும் பெருசாக படம் எடுத்து காட்டுறீங்க. நவம்பர் கலவரத்தை காட்டல, பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டது, இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டதெல்லாம் காட்டப்படல. ஆனால் அதன் பிறகு நடந்த குண்டுவெடிப்பு தான் பிம்பமாக்கி படங்கள் எடுக்கிறீங்க. அப்போ இது எப்படி அற நடுநிலையாக செயல்படுறீங்க? ஊடகம் இது சினிமா, நீங்கள் வந்து ஒரு தரப்புக்கு ஆதரவாகவும் இன்னொரு தரப்புக்கு எதிராகவும் செயல்படுறீங்க. கமலஹாசன் கூட தான் நாதாரி படம் எடுக்கிறான். அப்போ வந்து என்ன பண்ணுறான், தாலிபான்களை வச்சு தான் எடுத்தான். இன்றைக்கி தாலிபான் ஆட்சி நடக்குது. நீ என்ன பிடுங்கன்னு நான் கேட்குறேன். தாலிபான்களை தீவிரவாதி மாரி சித்தரித்து தானே படம் எடுத்தேன். கமலஹாசன் விஸ்வரூபம் எப்படி சார் எடுத்தான்?
ம்.
இன்றைக்கி அந்த தாலிபான் தானே ஆண்டுட்டு இருக்காங்க. அப்போது இவனுங்க வந்து என்ன சொன்னால், இந்த தொப்பி தாடி முஸ்லீம் அந்த கேரக்டர் வச்சாவே ஒரு ஒரு விதமான ஒரு சித்தாந்தத்தை உருவாக்குறாங்க. அது வந்து மற்ற அமைப்பு தலைவர்களும் சரி, மற்ற சகோதரர்கள் எல்லாருமே விஜய்க்கு ஆதரிக்கக்கூடிய நபர்களும் சரி, எல்லாரும் அதை எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா, அதை ஒரு பெருசாக பார்க்கல. அவங்க பார்த்துருந்தாங்கன்னா நிச்சயம் விஜய்க்கு ஆதரிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நான் இன்னைக்கு பார்க்குறேன், நீ நான் உங்கள் கூட பழகிட்டு இருக்கலாம், உங்கள் கூட நிறைய முஸ்லீம் பசங்க ஃப்ரெண்ட்ஸு பழகியிருக்கலாம். இருந்தாலும் வந்து என்னன்னா, இன்றைக்கி வந்து சிபிசிஐடி கைது பண்ணுது ஒருத்தனை அப்படின்போது, பரவாயில்ல என் ஃப்ரெண்டுடா அவன், பா தெரியாமலே உள்ளுக்குள்ளே இவ்வளோ பண்ணியிருக்கானே அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் பேச தோணுது தவிர, ச்சே இவன் பண்ணியிருக்க மாட்டான்டா பொய் கேசுடா அப்படின்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு இல்லை யாரும் இன்றைக்கி பொது தளத்தில், பொது சமூகத்தில். அப்போது இதை வந்து கொண்டு வந்து யாருன்னா இந்த நாதாரி விஜய் கொண்டு வந்த திரைப்படம்.
இது ஒரு திரைப்படத்துல நடக்கிறதுனால இது ஒரு பொழுதுபோக்கா ஒரு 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 ஆக்சிடென்டா நம்ம அதை கடந்து போயிட முடியாதா?
அப்படி கடந்து போயிருந்தால் விஜயை இந்த நிலையை வச்சு நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. இது அதாவது திரைப்படத்தை திரைப்படமாக பார்த்துட்டு கடந்து போயிருந்தீங்கன்னா, விஜய் ஒரு இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னா இவ்வளோ பெரிய கூட்டம் நீங்கள் இப்படி உட்காந்து பேசியிருக்க மாட்டீங்களா? அப்போ சினிமா பிரபலம் என்பது அது எப்பவுமே மக்கள் மத்தியில் ஒரு இருக்குது. அப்போ அந்த பிரபலம் மூலிமா இவங்களுடைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் போகுது. ஒரு நேரத்தில் வந்து பின்னல் பெரிய பின்னல் வச்சா தான் பெண்களுக்கு அழகு, அது சினிமா தான் காட்டுச்சு இல்லையா? பெரிய கூந்தல் இல்லைன்னா கூட ஜடை வச்சு கூந்தல் போட்டு சுற்றுவாங்க முன்னாடியெல்லாம். இப்போ அதே சினிமா வந்து கிராப் வெட்டிட்டு ஸ் ஸ்டைலாக போடுற மாதிரி இப்போ அதே பெண்கள் கிராப் வெட்டிட்டு ஸ்டைலாக சுற்றுறாங்க. இவ்வளோ தான் காரணம். அப்போ சினிமா மோகம் வந்து இல்லை பெண்களுக்கு ஆண்களுக்கு சமூகத்தில் இருக்குது, அது உள்வாங்குறாங்க. அப்போது நீ வந்து என்னையை தொடர்ந்து தீவிரவாதி பயங்கரவாதி மாரி காட்டுறேன்னா அந்த பொது சமூகத்தில் பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க? யாரை கைது பண்ணாலும், அப்பாவியும் ஒருத்தனை கைது பண்ணாலும் இருக்கும்பா அந்த படத்தில் எழுப்புற மாரி தான் இருக்குல்ல.
அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புற மாதிரி தான் இருக்கு.
எழுப்புது ஏ அதை ஏற்றுக்கிறாங்க மக்கள். அது ஊடகங்களும் அதை உள்வாங்கிட்டு அப்படியே செய்திகளாக வெளியிடுறாங்க. அப்போ தொடர்ந்து இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்போது இது போன்ற விஷயங்களை வந்து ஆழமாக அழுத்தமாக சிந்திச்சு பார்த்து இது போன்ற விஷயங்கள் வந்து பாதிப்புக்குள்ளான நானே வந்து எனக்கு அது ஒரு வேதனையாக தெரியுது. அதனால் நான் கடுமையாக எதிர்க்கிறேன்.
இல்ல மற்ற முஸ்லிம்கள் மற்ற முஸ்லிம்கள்லாம் இதை கடந்து போறாங்களா? அது ஒரு பெரிய பொருட்டா எடுத்துக்கல.
அதை தான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஏன்னா இன்னைக்கு பொது சமூகத்தில் அப்படி ஒரு சூழல் இருக்குது. நீ எத்தனையோ பேர் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணுறவனை பற்றி யார் சிந்திக்கிறா சொல்லு? விஜய் ஆதரிக்கக்கூடியவன் சிந்திக்கிறானா, இல்லை திமுக ஆதரிக்கிறவன் சிந்திக்கிறானா, இல்லை காங்கிரஸ் ஆதரிக்கிறவன் சிந்திக்கிறானா, இல்லை விசிகால இருக்க முஸ்லீம் தான் சிந்திக்கிறானா? எத்தனை பேர் கைது பண்ண செய்யப்பட்டிருக்காங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு வந்து சைபர் கிரைம் என்ற அந்த அந்த ஏதோ Facebookல அதுன்னு சொல்லி போட்டு இரநூத்தி ஐம்பத்தெட்டு வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க போடப்பட்டிருக்கு. என்ஐஏக்கு வந்து காவல் நிலையத்தை உருவாக்கி கொடுத்தது திமுக ஆட்சியில் தான். அப்போ இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க? எல்லாத்தையும் மூடிட்டு உட்காந்துருக்காங்க அப்படிதான் சொல்லணும். இப்போ அது போன்ற நபர்களுக்கு விஜயுடைய இந்த நிகழ்வு வந்து பெரிய கைத்தட்டி பாராட்டுவாங்க அவங்க. நான் பாராட்ட முடியாது, எதிர்ப்பு தெரிவிச்சு தான் ஆகணும். உன்னைய பாராட்டணும்னா நீ பகிரங்கமாக மன்னிப்பு கேளு. நீ என்னடா அவ்வளோ பெரிய அப்பா டக்கரடா, நீ வானத்திலிருந்து குதித்த தேவதூதராடா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மோடி நிகழ்ச்சி நடக்குது, அமித்ஷா மோடி அமித்ஷா பிரதமர் உள்துறை அமைச்சர்னு வச்சுங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நிகழ்ச்சியில் கூட அவ்வளோ கெடுபிடி இல்லை. இவனுடைய அந்த iftar நோம்பு திறப்பு நிகழ்ச்சியில் பாருங்க, பயங்கர கெடுபிடி. அப்போ எந்த மயிருக்கு நீ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி விளம்பரப்படுத்தின, எல்லாரும் வாங்க இஸ்லாமியர்கள்னு சொல்லி எதுக்கு சொன்னேன்? ஆனால் அங்கே என்ன பண்ணேன்னா, உன் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி அவன் கூட்டு வந்த ரெண்டு பேர் மூணு பேர் தான் உள்ளே விட்டான், மற்ற யாரையும் உள்ள விடல.
இல்ல அங்க கட்சி நிர்வாகிகள்லாம் யாரும் உள்ள இல்ல, இஸ்லாமிய நண்பர்கள் மட்டும்தான் உள்ள இருந்தாங்க அப்படின்ற மாதிரி.
அதுதாங்க கட்சி. இப்போ நீங்கள் கட்சியில் இருக்கீங்கன்னா நீங்கள் கூட்டு போகக்கூடிய இஸ்லாமிய நபர்களை தான் உள்ளே விட்டாங்க. அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணிருக்கணும், ஏன் இப்படி விளம்பரப்படுத்தின? நீ பொத்தி மூட்டு உங்கள் கட்சிக்காரனை கூப்பிட்டு உங்கள் கட்சிக்காரனுக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம்களை கூப்பிட்டு வச்சு உள்ளே போயிருக்க வேண்டியது தானேன்றான் நான். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதுக்கு ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விளம்பரப்படுத்தி விளம்பரப்படுத்தினா ஆர்வம் இருக்க தான் செய்யுங்க. முஸ்லீம் சமூகம் அவங்க வந்து சினிமா நடிகரை வந்து ரசிகராக ஏற்றுக்க மாட்டாங்க, சினிமாவை ரசிக்க மாட்டாங்க இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஏற்றுக்கிறாங்க. நான் கூட இன்றைக்கி கூட ரஜினி ரசிகனாக இருக்கேன். ஒன்று ஒரு காலத்தில் அப்படி இருந்து இன்னை இன்னைக்கு மாறி இருக்குன்னு வைங்க.
அப்போ
அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆத்மீகமாக ஒவ்வொருத்தர் ரசிப்பாங்க, அது வேறு விஷயம். அந்த மாதிரி வந்து ஒருத்தர் நோம்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துகிறாரு, நம்மளும் போகலாம் அப்படின்னு வந்திருப்பாங்க. வரவங்களை வந்து நீ அந்த முறையாக அனுமதி கொடுத்து உள்ளே விடணும். இல்லை அப்போது மற்ற கட்சிகள் வந்து எவ்வளோ பேர் வந்தாலும் விட்டுறாங்களே, அதேமாதிரி விட்டா பிரச்சனை இல்லை. நீ என்ன பண்ணுறேன்னா அங்கே பவுன்சர் ஒரு ஐநூறு பேரை வச்சு வரவனெல்லாம் வந்து செக் பண்ணுறான், அது பண்ணுறான்னு டார்ச்சர் பண்ணி, அப்போது இவ்வளோ பயப்படுறாள், நீ ஏன்டா வர இங்கே லுங்கி தொப்பியை மாட்டிட்டு அப்படி வேற என்ன?
விஜய்க்கு பயம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நீ ஐநூறு பவுன்சர் வச்சுட்டு ஏன் வர? நீ உன் ரசிகரையே நீ நம்பலைங்க.
உன் ரசிகரே நீ நம்பலைன்னா
ஏன் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர் பெருமக்களே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவங்களை நேசிக்கிறாரு. அவங்க
அப்போ எந்த மய மண்ணா எனக்கு கோபமாக வருது, நோம்பு இருக்குது, நான் வார்த்தைகள் எதுவும் விட்டுக்கூடாதுன்னு தான் நான் பார்க்குறேன் நான். அப்போ எதுக்கு நீ வந்து இவ்வளோ பவுன்சர்களை வச்சு பாதுகாப்பு கொடுக்குற? உன் ரசிகர்கள் உன்னை நம்ப உன்னைய நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய பாதுகாப்பில் நீ இருந்தேன்னு சொன்னால் பாராட்டலாங்க. பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஐநூறு அறநூறு பவுன்சர்களை இறக்கி விட்டு அப்போ என்ன அரசியல் இது? கார்பரேட் அரசியல், எலுமினாட்டி அரசியல்.
ம் மக்களுக்கான அரசியல் தரேன் அப்படின்னு சொல்றாரு.
மயிரத்தர சும்மா கிடங்க தம்பி.
முதல் முறையா வந்து திமுகவுடைய ஆட்சியை சொல்லியிருக்காரு, திமுகவுடைய பேரை சொல்லியிருக்காரு. திமுக அரசுல தான் இந்த தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்க திமுகவை நம்ம வந்து இருபத்தி ஆறுல நம்ம அகற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஏங்க இத்தனை மூ மூணு வருஷமாக தொடர்ந்து மா நாலு வருஷமாக திமுக ஆட்சி வந்த பிறகு மாக்க மாக்க நீ எதிர்கட்சிகளெல்லாம் திமுக விமர்சனம் பண்ணுறதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரில. ஏதோ விஜய் இப்படி திறந்துட்டானா, திறந்துட்டாரு திறந்துட்டாரு திறந்துட்டாரு, என்னையே திறந்தாப்புல. ஒரு ஆளுங்கட்சி இருந்ததுன்னா ஆளுங்கட்சியை எதிர்த்தாதான் அரசியல் செய்ய முடியும் என்ற அடிப்படை தத்துவம் சாதாரணமான அஞ்சு பைசா அரசியல் பண்ணுறவனுக்கே தெரியும். அப்படிங்கும்போது இதே இவ்வளோ லேட் பிக்கப்பு, வே திறக்கலாமா வேண்டாமா, திறக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்துருக்காப்புல. அது ஏதோ ஒரு பெரிய பிரம்மாண்டப்படுத்தி ஊடகங்கள் வந்து அப்பா அவ்வளோதான், இனி வந்து திமுக வீட்டுக்கு போயிடும், ஏதோ விஜய் வாயை திறந்துட்டான், என்ன ரஜினியா, என்ன சார் what bro அப்படின்றதான் கேட்கணும்.
அப்போ ஒரு விஜய் வந்து திமுக ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க மாட்டாரா?
வாய்ப்பே இல்லைம்மா சான்ஸ். ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் வேறு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு விகிதாச்சாரம் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு ஓட்டு விகிதாச்சாரம் இருக்குது. அந்த கட்சியிலெல்லாம் உடைச்சிட்டு விஜய் வாங்குவாப்புலன்னு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் சில நிர்வாகிகள் போவாங்க ஆர்வ கோளாறுல, ஏதோ விஜய் சினிமா பிரபலம் வந்திருக்காரு, எம்ஜிஆர் மாரி திடீர்னு முதல்வர் ஆகிட்டா நாமளும் எம்எல்ஏ ஆகலாம் இல்லையா, நாமளும் எம்பி அம அமைச்சர் ஆகலாம் இல்லையா, எப்படி சாராய வியாபாரிகளெல்லாம் இன்னைக்கு கல்வி தந்தைகளை அலையிறானுங்களா? ஜெ இவங்கெல்லாம் யார்? எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம், ஜெகத் ரட்சகன், ஆர் ஆர்எம் வீரப்பன்,
ம் ஜெயத்ரி, செந்தில் பாலாஜி
எல்லாமே வந்து என்ன சாராய வியாபாரிகள் தானே ஒரு காலத்தில். நீ கல்வி அமைச்சர்களாக கல்வி தந்தைகளாக மாறிட்டானுங்களே. ஜேபிஆர் ஜேபிஆரெல்லாம் இறந்துட்டாங்க சொல்கிறேன். ஜேபிஆர் இந்த கோஷ்டியெல்லாம் எம்ஜிஆர் கிட்ட அடியாளுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது சாராயம் கடத்திக்கிட்டு இருந்தவனுங்க தான். திடீர்னு எம்ஜிஆர் முதல்வர் ஆனார், தான் கூட இருக்கிறவனெல்லாம் அமைச்சராக்குனார். அப்புறம் அவனுங்க கொள்ளை அடித்தானுங்க, அதில் கல்வி நிறுவனம் கட்டினானுங்க. சாராய கடையை அரசாங்கம் நடத்துது, சாராய கடை நடத்தினவனுங்கெல்லாம் கல்விக்கூடம் நடத்துனானுங்க. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டு நிலை. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வராதான்னு சொல்லி கொஞ்சம் பேர் களத்தில் இறங்கி விளையாடுறானுங்க.
எதிர்பார்க்குறாங்க.
அதில் வந்து இந்த விஜய்க்கு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அரேஞ்ச் பண்ணுறது, முஸ்லீம்கள் அவங்க பின்னாடி சுற்றுறது, சில பேர் ஊடகங்களில் உட்காந்துக்கிட்டு நம்ம ராவுத்தர் இப்ராஹிம் இப்ராஹிம் எல்லாம் பாருங்க பயங்கரம் முட்டு கொடுக்குறாரு.
ம். இந்த முட்டுன்றதோட அவங்களுடைய உரிமையை பேச வராரு, நம்ம பிரச்சனையை பேச வராருன்னு அப்படின்னு அவர் எடுத்துக்கலாம்ல.
நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் அந்த வலி அந்த வேதனை இன்னைக்கு பொது தளத்தில் அப்படி இருக்குது. இதே ராவுத்தர் இப்ராஹிமை வந்து ஒருத்தனை கைது பண்ணிட்டாங்க, ஒரு எண்ணெயை வந்து இவரை தூக்கிடுச்சு அல்லது சிபிசிஐடி வந்து இவரை கைது பண்ணிச்சுன்னா, இவர் கூட பழகின இவர் கூட நண்பர்களாக இருந்த எல்லாருமே வந்து பா பாடுறா பாய் வேலை செஞ்சிட்டான் பாடுறா, நம்ம கூட தான் இருந்தானா நமக்கு சொல்லவே இல்லைன்னு தான் சொல்லுவானே தவிர, இல்லை ராவுத்தர் வந்து அப்படிப்பட்டவர் இல்லை, இது முழுக்க முழுக்க பொய் கேஸுன்னு பொது தளத்தில் பேச மாட்டான். அப்போ அந்த நிலை உருவாக்குனது யாருன்னா இது போன்ற திரைப்படங்கள்.
ம்.
இதை உணராத வரையிலும் ஆதரிச்சுட்டு தான் இருப்பான்.
இந்த திரைப்படங்களே நீங்க தடை செய்யணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
திரைப்படங்களை தடை பண்ணணும்னு சொன்னால் அது முடிகிற விஷயமா? நானும் சொல்கிறேன், என் சமூகத்தை கொச்சப்படுத்தி என் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார் ஆனார், எந்த முஸ்லீமை தாக்கி எடுத்திருக்காரு, எம்ஜிஆர் சூப்பர் ஸ்டார் ஆனார், இது விஜயகாந்த் நடித்தார், நடிச்சிருக்காப்புல.
விஜயகாந்த் பல படங்கள்ல அந்த மாதிரி
அப்போ நான் வந்து இல்லை, நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் வெளியே, பதினொன்றில் வெளியே வரேன், பன்னெண்டில் வந்து துப்பாக்கின்ற படம் வருது. அதன் பிறகு தான் இந்த சினிமாவில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முதல் முதல்ல துவங்கி வச்சது நான் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிய சமூகம் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை எப்படி எதிர்க்கணுன்றது தெரியல.
ம். தெரியல.
ஒன்று எதிர்த்தேன்னு சொன்னால் நாம் தேர்தலில் நின்னா எம்எல்ஏ எம்பி ஆகாமல் போயிடுமோ, அவங்க ரசிகர்கள்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றதுக்காக, அதுக்காக காரணம், இப்படி பல காரணங்களுக்காக எதிர்க்காம விட்டாங்க. ஆனால் நான் வந்து ஏறி அடித்தேன் விஜய் வீட்டுக்கு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே.
ஆமாம், ஏ விஜய் வீட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏறி அடித்தேன். அதன் பிறகு விஸ்வரூபம் வந்து ஏறி அடித்தேன். இப்படி பல படங்களை எதிர்த்து எடுத்த ஒழுக்கமாக எடு, ஏன் எங்களுக்கு நல்லவனே இல்லையா, அவனோட கேரக்டரே இதுதான் அவனுக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அப்போ நீ யார் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து நம்ம வந்து ஏதோ இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னு தான் விஜய் ரஹீம் எதிர்க்கிறான்றதில்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நீங்கள் பாருங்கள், எதிர்த்துட்டு தான் இருக்கு.
ஓகே. இப்போ கடைசியா ஒரு தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹெலிகாப்டர்லயே வந்தாலும் பதவி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்கலாம்?
நீங்கள் நீங்கள் விஜய் ரசிகரா?
நான் விஜய் ரசிகர் இல்ல.
இல்லை இல்லை. அப்போ ஏன் அதை பாதி சொல்கிறீங்க, பாதி கட் பண்ணிட்டீங்க? ஹெலிகாப்டரில் வந்தாலும் பொறுப்பு கிடையாது. மாற்று கட்சி வந்து ஹெலிகாப்டரில் வந்தாலும் பொறுப்பு இல்லை. தலைவருடைய எச்ச டம்ளரில் டீ குடிச்சவனுக்கு பொறுப்பு. புரியுதுங்களா? அவன் சொல்கிறான் பாருங்க. அது ஒருத்தன் வந்தான், திடீர்னு தலைவர் குடிச்சு வச்ச டம்ளரை காணாமல் போயிடுச்சு. நான் எல்லாம் தேடி பார்க்குறேன் எங்கே எங்கேன்ட்டு. அப்போ சொன்னான், தலைவா நான் தான் எடுத்துக்கிட்டேன், திருடிட்டேன். தலைவர் குடித்த எச்சில் டம்ளரு நான் பத்திரமா வச்சுக்கிறேன், பத்தாயிரரூபா உனக்கு கூட கொடுத்துட்றேன். எப்படி பத்தாயிரரூபா உனக்கு கூட கொடுத்துட்றேன், ஆனால் நான் அந்த டம்ளரை கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்போது ஒரு எச்சில் டம்ளருடைய விலை கூட பத்தாயிரம் ரூபாய்க்கு போ போகுது. அப்போ இது போன்ற இது போன்ற ரசிகர்கள் தான் இந்த கட்சிக்கு பொறுப்பு வரணும். என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா என்ன அர்த்தம்? எச்சில் தட்டை தூக்குறவனுக்கு, எச்சில் டம்ளரை குடிக்கிறவனுக்கு தான் தாவக்கால பொறுப்புன்னு சொல்லி சொல்லாமல் சொல்கிறார்.
இல்ல, நம்ம அப்படி எடுத்துக்கிறத விட உண்மையான தொண்டர்கள், உறுதியான தொண்டர்கள் அப்படி அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல அதை.
நீங்கள் ஒரு பாட்டு உண்மையான தொண்டு வேற, அதுக்குன்னு எச்சில் வந்து குடிக்கிறவனுக்கு தான் பொறுப்பு கொடுக்கணுன்றதெல்லாம் வேறங்க. இதெல்லாம் இது இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. நீங்கள் சொல்கிறது ஏதோ பதினஞ்சு பதினாறு நூற்றாண்டில் மன்னர் வாழ்ந்திருப்பார், மன்னர் குடிச்சு வச்ச கோலையில் குடித்தான்னு சொன்னால் நம்மளும் மன்னர் ஆகிடுவோம்னு சொல்லி கற்பனையில் வந்து கழுவி குடித்த காலங்கள்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. இன்றைக்கி வந்து நவீன விஞ்ஞான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்கள். அப்படி இருக்கும்போது இந்த டம்ளரு, எச்சு இதெல்லாம் வந்து ஒரு தலைவர் பொதுச் செயலாளர் பேசுகிறேன்னா அந்த கட்சியினுடைய நிலை, அந்த கட்சியினுடைய இது எப்படி இருக்குன்னு பாருங்க.
சரி, பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி.